சார், உலகத்தில் எவ்வளவோ கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் வந்து நல்லது பண்ணியிருக்கிறாங்க, பெரிய பெரிய இதுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த இதில் வந்து நான் ஒரு சாதாரண இதை பண்ணியிருக்கிறேன். என்னைய இந்த மாதிரி உலகம் பாராட்டுறதை நான் கொஞ்சம் விரும்பலை சார்.
தாராள
நிறைய பேசணும்னா நேரமே பத்தாதுங்க சார். அந்த அளவுக்கு நான் கடந்து வந்த பாதைகள் அவ்வளவு என்ன சொல்கிறது, அவமானங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், என்ன அந்த அளவுக்கு கடந்து வந்திருக்கேங்க சார். அதனால தான் நான் வந்து மீடியா அதுல எல்லாம் வந்து நான் எதுவுமே தெரியப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன் சார். பணம் ஒரு பொருட்டாவே தெரியலை. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா வந்து சார், பணம் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்றது என்னுடைய மனதில் ஓடுற எண்ணம். எனக்கு வந்து நான் உழைக்கிறேன், சாப்பிட்றேன், போதும். இறைவன் அந்த இதுக்கு படைச்சிருக்காருல, அது போதும் அப்படின்ற
தாராள குணம்ன்றது அப்பா கிட்டயா அம்மா கிட்டயா
அப்பா அம்மாகிட்ட இருந்து வந்த குணம் தான் சார்.
என்னெல்லாம் சொல்லி வளர்த்துனாங்க உங்களுக்கு?
எப்பயுமே வந்து அப்பா அம்மா வந்து ஆடம்பரமாக இருக்கக்கூடாது, அமைதலாக இருக்கணும். அடுத்தவங்க சொத்துக்கோ அடுத்தவங்களுடைய பார்த்து பொறாமப்பட்டு வளரக்கூடாது. அடுத்தவங்களுடைய சொத்தை எதையும் இது பண்ணக்கூடாது, அபகரிக்கக்கூடாது.
அபகரிக்க கூடாது.
அந்த மாதிரி சொல்லி வளர்த்தது தான் சார்.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நிறைய பேருனுடைய மனங்கள் படிக்கக்கூடிய ஒரு இடமாக நம்மளுடைய சமூக வலைதளங்கள் இருக்கு அப்படிங்கிறது மறுக்கப்படாத ஒரு உண்மைதான். ஏன்னா அது நல்ல விதமாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதத்துல இருக்கு அப்படின்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த வகையில தற்செயலாக என்னுடைய கண்ணுக்கு பட்ட ஒரு பதிவுல இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு இப்போ முன்னாடி வந்திருக்கும். ஆயி என்ற பூர்ணம், எனக்கு அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஒரு குருநாதராக அவங்களுடைய வார்த்தைகளை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு பதிவுல மட்டும் அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து யாரும் நடிப்புக்காக சொல்லி கொடுக்கப்பட்டது அல்ல. உட்கார வச்சு அவங்க கேட்குறாங்க, அதற்கு அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியில வருது இல்லையா? இதுல ஒரு சில விஷயங்கள் எனக்கும் கூட ஒத்து போற மாதிரி இருந்தது. அதாவது தன்னுடைய தாய் தகப்பனார் தனக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள் சொன்னாங்க இல்லையா, அது 100க்கு 100 என்னுடைய தாய் தகப்பனார் எனக்கு கற்றுக் கொடுத்தது அப்படியே இருந்தது. 7.5 கோடி ரூபாய் பள்ளிக்கு படிப்புக்காக கொடுத்த ஆயி என்ற பூர்ணம் அம்மா, அவங்க என்னுடைய பார்வைக்கு சரஸ்வதியாகத்தான் தெரியுறாங்க. படிப்பு அப்படிங்கிற ஒன்று இந்த உலகத்துக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக அப்பப்போ ஒரு தெய்வ அவதாரங்கள் வந்து அதை நிரூபிப்பாங்கன்னு சொன்னது போல இந்த தாயினுடைய வடிவில அந்த கல்வி சரஸ்வதி, அந்த தெய்வமே இங்க வந்து பிறந்து இத்தனை பல ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடைய போறாங்க அப்படிங்கிறதுலையும் கல்விக்கான முக்கியத்துவத்தையும் அவங்களுடைய இந்த தானம் வந்து நிரூபிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு எளிமையா நான் கற்றுக்கொண்ட விஷயம் ஒரே ஒரு பதிவு. அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல அவங்களுடைய வாழ்க்கை முறை எனக்கு தெரியாது, அவங்க வாழ்ந்து வந்த விதம் எனக்கு தெரியாது. ஆனால் அவங்களுடைய வார்த்தைகள் தான் இன்னைக்கு வலிமையாக்கப்பட்டிருக்கு இல்லையா? அவங்க கொடுத்தது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அவங்களுடைய வார்த்தைகள் நோட் பண்ணி பாருங்க, எத்தனையோ பேருக்கு அது ஒரு மனதுல ஒரு உணர்வு கொடுக்கும், ஒரு கண்ணீர் வர வைக்கக்கூடிய வார்த்தைகளாக இருந்தது அது. யாராலும் ஒரு 10 ரூபாய் ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னா கூட அந்த 10 ரூபாய்க்கு 10,000 முறை யோசிக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு கலியுகம் இந்த ஒரு யுகம். இந்த யுகத்துல இத்தனை கோடி ரூபாயை ஒரு தெய்வத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா கூட அது ஒண்ணு வேண்டுதல் வச்சு எதிர்பார்ப்போடு கொடுப்பாங்க, அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா இறைவன் மேல இருக்கக்கூடிய ஒரு அன்பால கொடுப்பாங்க. ஆனால் கல்விக்கு போய் சேரணும்னு அவங்க கொடுத்தாங்க இல்லையா, அதுதான் பெரிய விஷயம் இல்லையா? பெரிய விஷயம்னா சாதாரணமா பெருசுன்னு நம்ம வாயில வார்த்தை அதுதான் இருக்கு, அதுதான் சொல்றோம். ஆனால் உணர்வு பூர்வமாக பார்க்கும்போது இது சாத்தியமே இல்லாத விஷயம். இந்த கலியுகத்துல மனிதர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சொந்தத்துக்குள்ளேயே ஒரு 10 ரூபாய் காசு யாருக்கிட்டையும் வாங்க முடியாது, பிழைச்சுப்பாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய காலங்கள்ல அத்தனை ஆயிரக்கணக்கான மக்களினுடைய கல்விக்காக தன்னுடைய அத்தனை சொத்துக்களையும். இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த சட்டம் அப்படிங்கிறது ஒரு பொருளை இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது ஆயிரக்கணக்கான சட்ட திட்டங்கள்லாம் சொல்லும். அத்தனையும் ப்ரூஃபோடு கொண்டு போய் ஒரு இடத்துல கல்விக்காக அவங்க கொடுத்த காரியத்துக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? ஒருத்தருக்கு கொடுப்பதற்கே அவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சிருக்கணும். ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? இதை ஏன் இந்த ஒரு பதிவை நான் எடுத்து போடுறேன்னா, இதே போல சமீபத்துல மதுரையில ஒரு ஐயா வந்து ஒரு பலசரக்கு கடை மாதிரி தான், முறுக்கு மிட்டாய் போடுறவர் தான். அவரும் இதே போல கல்விக்காக பிள்ளைங்களுக்காக அவரு பல லட்சத்தை வந்து உதவி செஞ்சார். அது போல சமீப காலங்கள்ல ஏதோ அத்திப்பூத்தாப்புல சில பேர் இந்த மாதிரி வருவதால அவங்களுடைய அந்த நடைமுறை இன்னொருத்தருக்கு பாடமாக அமையுமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் இனி வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்காவது அந்த ஒரு விஷயம் மனசுக்கு சரின்னு படணும். ஏன்னா இப்ப எல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கறது இல்லை. தர்மம்னா என்ன, தானம்னா என்ன, இந்த தானத்திற்கு என்ன பலன், பலனை சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடியவர்கள் பலன் இல்லாமல் தர்மம் செஞ்சு பார் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது கிடையவே கிடையாது. அந்த வகையில இந்த ஆயி என்ற பூர்ணம் அம்மா அவங்களுக்கு நான் இந்த நேரத்துல மனதார தலை வணங்குறேன். உங்களுடைய செயல் ரொம்ப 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 புதுமையானதும் கூட, ரொம்ப ரொம்ப வலிமையானதும் கூட. நான் ரொம்ப மெய்சிலிர்த்து உங்களை வந்து அப்படியே ஒரு தெய்வ நிலைக்கு கொண்டு போய் ஒரு சற்று சில நிமிடங்களாவது தெய்வ நிலைக்கு உங்களை கொண்டு போய் நான் வணங்கினேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா உங்களுடைய இந்த செயல். அந்த சரஸ்வதிக்கு உண்டான ஒரு பிறப்பாக என்னால கருத முடியுது. கண்டிப்பா நீங்க நலமோடு இறைவனுடைய அந்த ஒரு அத்தனை அருளாசிகளையும் பெற்ற ஒரு ஜீவனாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதே போல சில உள்ளங்களை பற்றியும் இந்த இடத்துல நான் சொல்லணும். ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணாக இந்த இடத்துல இத்தனை கோடி ரூபாயை கொண்டு போய் கல்விக்காக தானம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ, முதல் விஷயம் உறவுகள் வந்து எந்த தடையும் சொல்லலை. அந்த உறவுகளுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இல்லையா? ஏன்னா அவங்க பெரிய குடும்பத்துல பிறந்தவங்க, அதையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஆனா அவங்க யாருமே இவங்களை வந்து எந்த தொந்தரவு கொடுத்ததாகவும் அவங்க பதிய வைக்கல. அப்போ இவங்களுடைய தானத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறவங்க அந்த உறவுகளும் தான் இல்லையா? இங்க ஒரு நான் 10,000 ரூபாய் கொடுக்க போறேன்னு சொன்னாலே ஒரு இடத்துக்கு ஏன் எதுக்கு அதெல்லாம் கொடுக்காத, என் பிள்ளைய பாரு உன் பிள்ளைய பாருன்னு சொல்லி போட்டி போடக்கூடிய இந்த காலங்கள்ல அவங்க யாருமே எந்த ஒரு தடையும் அவங்கள சொல்லலை, அவங்கள கஷ்டப்படுத்தலை. அதுதானே முதல் விஷயம். அதற்கப்புறம் அவங்க பேசின பேச்சுல எனக்கு இந்த மீடியாக்குள்ளேயோ என்னை பெருசா பேசுவாங்கன்றதெல்லாம் எனக்கு வேண்டான்னு தான் நான் மறுத்தேன். எனக்கு இது தேவையில்லை, எனக்கு வந்து என்னுடைய பெண்ணுக்காக நான் இந்த தர்மம் தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு பக்குவம் இருக்கு இல்லையா? எத்தனை பேர்கிட்ட அந்த பக்குவம் பார்க்க முடியும்? இந்த 7.5 கோடி ரூபாயில அவங்க 7 கோவில் கட்டியிருந்தாலும் கட்டலாம் இல்லையா? 7 கோவில் அதற்கு மேலேயே கட்டலாம் இல்லையா? ஆனால் அவங்க செஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷயம் அத்தனை கோயில்களையும் தாண்டி அந்த மேலே இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களினுடைய அருளாசிகளும் மொத்தமாக இருந்தால்தான் இந்த ஒரு தர்மம் பண்ண முடியும், இந்த ஒரு தானம் கொடுக்க முடியும் இல்லையா? நினைச்சு பாருங்களேன். சாதாரணமா நான் தான் இந்த வேலை செஞ்சேன், யாரும் பண்ண முடியாது, யாரும் இதை செய்ய முடியாது. எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கு தங்கங்களா. என்னம்மா அது அப்படின்னா, எனக்கு இந்த ஆணவத்தோடு நடப்பவர்களை சுத்தமா பிடிக்காது. திமிரா பேசுறவங்களை அதை விட சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப சீப்பா பார்ப்பேன் நான். அது அது என்னவோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே எனக்கு அந்த மாதிரி தான். என்னுடைய உறவுகள்லயே கூட வளர்ந்து வரும்போது ஒருத்தர் பெருமையாகவோ நான் தான் அப்படிங்கிற அந்த கர்வம் இருக்கும்போது ரொம்ப துச்சமா பார்ப்பேன். எங்க அம்மா அவங்கெல்லாம் அப்ப சொல்லுவாங்க, நம்ம அப்படி பார்க்க கூடாதுப்பா, அவங்க வர்றாங்கப்பா, மரியாதையா அவங்கள இந்த உறவு முறை சொல்லி கூப்பிட்டு பேசுப்பா அப்படிலாம். எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அது என்னவோ தெரியல, ரத்தத்திலேயே கலந்துருக்கு இந்த ஆணவம், இந்த கர்வம், இந்த திமிரு, இந்த நான் தான் எல்லாமே, நான் தான் இந்த இடத்துல சாதிச்சேன், நான் தான் இந்த இடத்துல உலகத்துல யாருமே பண்ணாததை சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களை எல்லாம் எனக்கு வந்து என்ன சொல்றது, அவங்கள பேசவும் எனக்கு பிடிக்காது, அவங்களை பார்ப்பதற்கும் பிடிக்காது, அவங்கள அப்படியே உதாசீனப்படுத்திடுவேன், எனக்கு அதை விட்டுடுவேன். யாரா இருந்தாலுமே, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலுமே ரொம்ப ஒரு துச்சமாக பார்ப்பேன். அந்த பார்க்கக்கூடிய அந்த எந்த ரூபமாக பார்ப்பேங்கிறது கூட சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஐயரவு படும் எனக்கு. அது வெளிப்படையா சொல்லணும்னா ஐயரவா இருக்கும். ஏன்னா நான் தெய்வத்தை உணர்ந்தவள், தெய்வத்திற்கிட்ட நான் இருக்கேன், எனக்கு தெரியும் இங்க எல்லாமே யாரால் நடக்குது, இங்க எல்லாமே எந்த செயல் மூலம் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரிந்த பிறகு அப்படிப்பட்டவர்களை பார்ப்பதற்கு எனக்கு இஷ்டம் இல்லை. இவங்க சொல்ற விஷயம் பாருங்களேன், அந்த வார்த்தைகள் பாருங்களேன், அந்த வார்த்தையில் கொடுக்கக்கூடிய அந்த வலிமை பாருங்களேன், என்ன சொல்றாங்க அப்படின்னு. இங்க ஒண்ணுமே இல்லை, இங்க ஒண்ணுமே இல்லை. நான் செய்த தர்மம், நான் செய்த தானம் யாருக்குமே தெரியக்கூடாது. எனக்கு இந்த பேரெல்லாம், இந்த புகழெல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கல நானு. அதே போல தன்னுடைய தாயும் தகப்பனாரும் சொல்லி கொடுத்த விஷயங்கள் என்ன அப்படின்னு அவங்க கேட்கும்போது அழகா சொல்றாங்க பாருங்க. 2 வரியா இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் அதுல அடங்கியிருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா ஒரு தாய் தகப்பனார் எந்த வழியில தன்னுடைய குழந்தையை வளர்க்குறாங்க, எந்த வழியில அது வாழ்ந்து வருது அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பாகவே சுட்டு போட்டாலும் கெட்ட எண்ணங்களோ இந்த மாதிரியான கருவங்களோ யாருக்குமே வராது. அவங்களுக்கு எந்த கருவமும் இல்லை, எந்த ஆணவமும் இல்லை. மற்ற யாரை பார்த்தாலும் கண்டிப்பாக நான் கொடுக்க போறேன் கொடுக்க போறேன்னு 1000 தடவை சொல்லியிருப்பாங்க, 1000 மீடியாக்குள்ள சொல்லியிருப்பாங்க, நான் கொடுக்க போறேன், நான் கொடுக்க போறேன், நான் கொடுக்க போறேன் அப்படின்னு. ஆனால் அந்த அம்மா கொடுத்த பிறகும் கூட எதுக்கு இதெல்லாம்? இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை விருதுகள் கொடுத்தாலும் தகாது. ஆனால் அதை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அவங்க கிட்ட இல்லை. முக்கியமா அவங்க கிட்ட இல்லாதது பெருமையா இருக்கணும், பெருமையா எல்லாரும் பேசணும், புகழா இருக்கணும், நம்ம தான் கொடுத்துட்டோமேன்ற அந்த ஆணவம், ஒரு கர்வம், இத்தனை கோடியை கொடுத்தோமே அப்படின்னு அந்த எந்த விஷயமுமே இல்லை. ரொம்ப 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 ஒரு எளிமையாக இவங்களெல்லாம் நான் குருநாதர் அப்படின்னு சொல்றதற்கே எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் என்னை வழிநடத்தக்கூடியவை, இன்னும் என்னை மாற்றிக்கொள்ளக்கூடியதற்கான வார்த்தைகள் அது எல்லாமே இல்லையா? அந்த வார்த்தைகள் தான் எனக்கான வலிமை, அந்த வலிமையை கொடுக்குது அந்த வார்த்தைகள். ஆக இந்த கலியுகத்துல கண்டெடுக்கப்பட்ட ஒரு முத்தாக எனக்கு கண்ணுக்கு படுறாங்க ஆயி என்ற பூர்ணம் அம்மாள். ஏன்னா இதற்காகத்தான் அவங்களுடைய வாழ்க்கையில அத்தனை சோதனைகள் கடவுள் கொடுத்திருக்காரு அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த சோதனைகளை எல்லாம் அவங்கள வந்து உருவேத்தி அவங்களுடைய மனதை வலிமைப்படுத்தி இந்த ஒரு செயலை செய்ய வச்சிருக்கு அப்படின்னு சொன்னா கடவுள் எந்த ஒரு காரியத்தையும் சூட்சமம் இல்லாமல் செய்யவே மாட்டாரு அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு இந்த ஒரு பதிவை நான் பார்க்கும்போது. ரொம்ப அந்த உணர்வோடு உங்ககிட்ட பேசிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த ஒரு பதிவுக்கு நான் வந்தேன். அந்த வகையில ரொம்ப ரொம்ப பெருமையாக இந்த ஒரு தாயாரினுடைய அந்த வார்த்தைகளை எனக்கு ஒரு குரு வழி நடத்துவதாக அந்த வார்த்தைகளை நான் கைப்பிடிச்சு என்னுடைய மனதிலே நான் பதிய வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத இந்த ஒரு நேரத்துல உங்க எல்லார்கிட்டையும் தெரியப்படுத்திக்கிறேன். அதே போல நம்மளால என்ன முடியுமோ அதை வந்து தான தர்மங்கள் செய்வது மட்டும்தான் இந்த உலகத்துல நீங்க விட்டு செல்லக்கூடிய ஒரு பெரிய சொத்துன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க குழந்தைகள் பெற்றாலும் சரி, பெரிய குடும்பங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே கூட வரப்போறது கிடையாது. நாளைக்கு நம்ம இறக்குற தருவாயில போனா கூட யாரும் கூட வரப்போறது கிடையாது. ஆனால் நீங்க என்ன சேர்த்து வச்சிருக்கீங்கிறத கடவுள் அழகா ஒரு பொட்டணமா கட்டி உங்க பக்கத்துல வச்சிடுவார். நன்மையா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி, ரெண்டையுமே சுமக்க போறது உங்களுடைய ஆன்மாதான், உங்களுடைய கர்மாதான் அது இல்லையா? அதனால முடிந்த வரைக்கும் யாருக்கும் தீங்கிழைக்காமல் ஆணவமற்ற தற்பெருமையற்ற அழகான ஒரு தான தர்மத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்க எல்லாரும் வாழணும் அப்படிங்கிற ஒரு அருளாசியோடு இந்த ஒரு அழகான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துகிட்டேங்கிற ஒரு பேர் மகிழ்ச்சியோடும் விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், உலகத்தில் எவ்வளவோ கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் வந்து நல்லது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பெரிய பெரிய இதுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த இதில் வந்து நான் ஒரு சாதாரண இதை பண்ணியிருக்கிறேன். என்னைய இந்த மாதிரி உலகம் பாராட்டுறதை நான் கொஞ்சம் விரும்பலைங்க சார்.